விண்ணையும் மண்ணையும் படைத்த நல்ல தகப்பனுக்காக இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்கேற்ற பரிசுத்த வார்த்தை யோனா என்ற அதிகாரத்தில் முதல் அதிகாரம் முதலாவது வசனம். அமிதாயின் குமாரனாகிய யோனாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி, கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாகிறது. அவர் என்ன சொல்லுகிறார்னா, நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போ, அதற்கு விரோதமாய் பிரசங்கி, அவருடைய அக்கிரமங்களெல்லாம் என் சமூகத்தில் வந்து எட்டிற்று என்றார். அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்துக்கு விலகி தர்ஷீசுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷீசுக்கு போகிற ஒரு கப்பல் கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகும்படி அவர்களோடு தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தராகிய ஆண்டவர் இந்த நாளிலே யோனாவுக்கு வார்த்தை கொடுக்கிறார். யோனாவை தெரிந்து கொள்ளுகிறார். யோனாவை கர்த்தருக்கு வேண்டும், கர்த்தருடைய பணி செய்ய வேண்டும், கர்த்தருடைய பிள்ளையா மாறணும், கர்த்தருடைய வசனத்தை கேட்டு அப்படி நடக்கணும், வாழணும் என்று சொல்லி கர்த்தராகிய ஆண்டவர் யோனாவை அழைக்கிறார். யோனாவை அழைத்ததும் தன்னுடைய பாவங்கள், தன்னுடைய குறைகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி யோனாவை அழைக்கிறார். நீ போ, நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாய் பிரசங்கம் பண்ணு. அங்கு பாவம் பெருகி கிடக்கிறது, அங்கு அக்கிரமம் பெருகி கிடக்கிறது, அங்கு பொல்லாப்பு பெருகி கிடக்கிறது என்று சொல்லி நீ போய் அந்த தேசத்துக்கு விரோதமாய் வார்த்தைகளை சொல், சத்தியத்தை போதி, நீங்கள் செய்கிற அக்கிரமம் சரியில்லை, நீங்க தெய்வ சமூகத்துக்கு வாங்க என்று சொல்லி போதி என்று சொன்னார். ஆனால் யோனாவோ கர்த்தருடைய சமூகத்தை கேட்கல, கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகுகிறார். பாருங்க, தேவன் கொடுக்கிற வசன வார்த்தைகளை கேட்காம தன் நல்ல ஒரு வாழ்வை கிடைக்கிற அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளாம தேவனை விட்டு ஓடுகிறார், விலகுகிறார். விலகி அங்கு யோப்பாவுக்கு போய் தர்ஷீசுக்கும் போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து தன் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகும்படி அவரோட தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினார். பாருங்க, கர்த்தர் அழைத்தார், அதை மறுதளித்து விலகி ஓடி போகிறார். இந்த பூமியில கர்த்தரை விட்டு எங்கு ஓட முடியும்? எங்கு விலக முடியும்? எங்கு மறைய முடியும்? எங்கு ஒளிந்து கொள்ள முடியும்? எதை சொல்லியும் சாதிக்க முடியாது, எதுவும் பேசியும் சாதிக்க முடியாது. எல்லாம் கர்த்தருக்கு தெரியும். கர்த்தர் ஒரு வார்த்தையில் அழைத்தார்னா நீங்க கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் நேர்த்தி அங்கே கொண்டு போவார். இன்னைக்கு யோனா பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படியாம விலகி ஓடி அங்கு தர்ஷீசுக்கும் ஒரு கப்பலுக்கு போய் கூலி கொடுத்து தன் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகும்படி அவளோடு தர்ஷீசுக்கு போ கப்பல் ஏறினார்.
என் தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை வார்த்தையில அழைத்தார்னா, ஒரு வார்த்தையில அழைத்தார்னா உடனே கீழ்ப்படிங்க, விலகி ஓடாதீங்க. இன்னைக்கு பாருங்க, விலகி ஓடும்படி அவர்களோடு தர்ஷீசுக்கும் போகிற கப்பல் ஏறினார். கர்த்தருடைய சமூகத்தின் மேல் கர்த்தர் சமூகத்திலே சமுத்திரத்திலே பெரும் காற்றை வரவிட்டார். கர்த்தர் விடுவாரா? கர்த்தரை விட்டு விலகும் போது விடுவாரா? உன்னை படைத்து உருவாக்கின தேவன் உன்னை அழைக்கும் பொழுது நீ உடனே கீழ்ப்படிந்து வரும்பொழுதுதான் உனக்கு ஆசீர்வாதம். நீ அதை விட்டு நான் ஏன் தேவ சமூகத்துக்கு வரணும், அவரால் எனக்கு என்ன பிரயோஜனம், அவரால் எனக்கு என்ன லாபம் என்று சொல்லி நீ உன்னை ஏமாற்றி ஓடும் பொழுது, நீ உன்னை விட்டு விலகி போகும் பொழுது கர்த்தர் உன்னை விட்டு விலகி போவார். பெரும் காற்றை வர வைத்தார். கடல் கப்பல் உடையும்படி நினையத்தக்க பெரிய கொந்தளிப்பை அங்கு உண்டாயிற்று. பெரும் கொந்தளிப்பு அங்கு உண்டாயிற்று. பெரும் கொந்தளிப்பு அங்கு. அப்பொழுது கப்பலுக்கு பயந்து அவனவன் தன் தன் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்யும்படி அங்கு கப்பலில் இருக்க சரக்கும் சமுத்திரத்தில் எறிந்து விட்டார்கள். யோனா என்றோ கப்பலின் கீழ்தட்டில் இறங்கி யோவா கீழ் தட்டில் இறங்கி போய் படுத்து கொண்டு அயர்ந்த நித்திரை பண்ணினான். அப்பொழுது மாலுமி அவன் இடத்துல வந்து, நீ நித்திரை பண்ணுகிறது என்ன? எழுந்திருந்து உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள், நாம் அழிந்து போகாதபடி சுவாமி ஒருவேளை நம்மை நினைத்தருள்வார் என்றார். அவர் யார் நிமித்தம் அந்த ஆபத்து நமக்கு நேரிட்டது என்று அறியும்படிக்கு சீட்டு போடுவோம் என்று வாருங்கள் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக்கொண்டு சீட்டு போட்டார்கள். யோனாவின் பேரில் சீட்டு விழுந்தது. பாருங்க, கர்த்தர் யார் மேலே சீட்டு விழுகல, யோனா மேலதான் சீட்டு விழுந்துச்சு. ஏன் சொல்லுங்க? அங்க இருக்கிற அந்த ஜனங்களெல்லாம் தேவனை அறியாத ஒரு ஜனங்க, தேவனுக்குரிய புரிதல் அறியாத தேவன். கர்த்தர் தான் தெய்வம், கர்த்தர் தான் பரிசுத்தம், கர்த்தர் தான் நம்முடைய வாழ்வு, கர்த்தர் தான் ராஜ்யத்தை கூட்டு போவார், அவருடைய ரத்தத்தினால் தான் கழுவப்படும், அவர் தான் ஆண்டவர் என்று இந்த ஜனங்களுக்கு தெரியாது. தெரியாதனால தான் யோனாவை அனுப்புகிறார். நீ போய் அந்த ஜனங்களுக்கு விரோதமா சத்தியம் செய்ய சொல்லு, நீங்க இந்த தே இந்த பூமியில் இருக்கிற எல்லா பொல்லாப்புகளையும் விட்டு, பொல்லாத அந்தகார இருளங்களை விட்டு நீங்க பரிசுத்தத்துக்குள்ள வா என்று போய் சொல்லும்படி யோனாவை அனுப்பினார். ஆனா யோனாவோ அங்கே விலகுகிறார், கப்பல் அடியிலே படுக்கிறார். உடனே சீட்டு போடுகிறார். சீட்டு போட்டதுமே யோனாவின் பேர்ல விழுந்தது. அவர் ஒருவர் ஒருவர் சொல்லிக்கொண்டு சீட்டு போட்டார். யோனா பேருக்கு சீட்டு விழுந்தது. அப்பொழுது அவர்கள் அவனை நோக்கி, யார் நிமித்தம் அந்த ஆபத்து நேரிட்டது என்று நீர் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று, உன் தொழில் என்ன, நீ எங்கிருந்து வருகிறாய், உன் தேசம் எது, நீ என்ன ஜாதியான் என்று கேட்டார்.
அதற்கு அவன், நான் எபிரேயன், சமுத்திரத்தின் பூமியை உண்டாக்கின பரலோக தேவனாகிய கர்த்தர் இடத்தில் பயபக்தி உள்ளவன் என்றார். அவன் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகி ஓடி போகிறான் என்று தங்களுக்கு அறிவித்ததினால் அந்த மனுஷன் மிகவும் பயந்து அவனை நோக்கி, நீ ஏன் இதை செய்தாய் என்றார். பாருங்க, ஒரு நல்ல ஒரு தேவ மனிதனை தேவன் தெரிந்து கொண்டு அபிஷேகம் பண்ணி கர்த்தருடைய சமூகத்தில் அழைக்கிற அந்த மனுஷனத்துல தேவன் அறியாத அந்த ஜனங்கள் கேட்கிற, நீ யார், இந்த தேசத்தார், எவ்விடத்தார், ஏன் இப்படி ஆண்டவர் விட்டு விலகி வந்த என்று சொல்லி அவனிடத்துல கேட்கிறார். நீ இப்படி செய்யலாமா என்று சொல்லி கேட்கிறார். பின் சமுத்திரம் அதிகமாய் கொந்தளித்துக் கொண்டிருந்த பொழுது அவர்கள் அவனை நோக்கி, சமுத்திரம் நமக்கு அமரும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். இங்க இருக்கிற ஜனங்கள் யோனாவிடத்துல கேட்கிறார், நாங்க நல்லா இருந்தோம், ஆனா இப்போ காற்றும் புயலும் இந்த அலை கடை கடல் அலையலும் சமுத்திரம் பெருங்காற்றையும் யார் நிமித்தம் வந்தது, இப்போ ரொம்ப கஷ்டப்படுறோமே, என்ன பண்றதுன்னு தெரியல என்று சொல்லு என்று சொல்கிறார். அதற்கு அவன், நீங்கள் என்னை எடுத்து சமுத்திரத்தில் போட்டு விடுங்கள், அப்பொழுது சமுத்திரம் உங்களுக்கு அமர்ந்திருக்கும், என்ன நிமித்தம் இந்த பெரிய கொந்தளிப்பு உங்கள் மேல் வந்தது என்பதை நான் அறிவேன் என்றார். அந்த மனிதனை சொல்ற, என்னை மீண்டும் அந்த கடல்ல போட்டு விடுங்க. பாரு, ஏன் கஷ்டம் யோனாவுக்கு, ஏன் தேவையில்லாத? யோனாட்ட சொன்னாரா, நீ போ, நீ போய் நல்லதை செய்யதான் சொன்னார். ஆனா யோனாவோ தேவனை விட்டு விலகினார். தேவனை விட்டு தன் வாழ்க்கையை தெரிந்து கொண்டு, தன்னுடைய எண்ணத்தை தெரிந்து கொண்டு, தன்னுடைய காரியம்தான் முக்கியம் என்று சொல்லி தானே ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்துகிறார், தானே ஒரு போராட்டத்தை ஏற்படுத்துகிறார், தானே தீன் வீண் வாழ்க்கையை ஏற்படுத்துகிறார், மீன் வீண் மாம்சத்தை ஏற்படுத்துகிறார். தேவன் சொல்லியிருந்த வார்த்தை கீழ்ப்படிந்தார் உனக்கு எவ்வளவு ஆசீர்வாதம் வந்திருக்கும், எவ்வளவு நன்மை வந்திருக்கும். ஆண்டவரும் பிரியம் வைத்திருப்பார், உன் மேல அன்பு வைத்திருப்பார், உன் மேல அக்கறை வைத்திருப்பார். நீ ஆண்டவரை விட்டு விலகுவதற்கு என்ன காரணம்? உனக்குள்ள இருக்கிற சத்ரு அப்படி செய்து விட்டான். உடனே அந்த மனுஷர் கரை சேரும்படி வேகமாய் தண்டு வலித்தார்கள். ஆனாலும் சமுத்திரத்தில் வெகும் மும்முரமாய் கொந்தளித்துக் கொண்டே இருந்தபடினால் அவர்கள் கூடாமல் போயிற்று. அப்பொழுது அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, ஆ கர்த்தாவே, இந்த மனுஷன் ஜீவன் நிமித்தம் எங்களை அழித்து போடாதையும், குற்றமில்லாத இரத்த பலி எங்கள் மேல் சுமத்தாதையும் என்று கர்த்தர் உமக்கு சித்தமாய் இருக்கிறபடி செய்வீர் என்று சொல்லி யோனாவை எடுத்து சமுத்திரத்தில் போட்டு விட்டார். சமுத்திரத்தில் மும்முரத்தை விட்டு அமர்ந்து அமர்ந்தது. அப்பொழுது அந்த மனுஷர் கர்த்தருக்கு மிகவும் பயந்து கர்த்தருடைய பலிபீடம் பொருத்தனைகளை பண்ணினார். யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயப்படுத்தி ஆயத்தப்படுத்தினார். அந்த மீனின் வயிற்றில் யோனா ராப்பகலும் மூன்று நாள் இருந்தார். யோனா பாருங்க, கர்த்தருடைய அழைப்பையும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தையும் விளக்கி தனக்கென்று ஒரு வாழ்வை தெரிந்து கொண்டு, தனக்கென்று ஒரு பரிசுத்தத்தை தெரிந்து கொண்டு, இப்ப யோனாவுக்கு வேதனை வந்தது. இப்ப யோனாவுக்கு நெருக்கம் வந்தது. யோனாவுக்கு பாடு வந்தது. என்னை கடலிலே தூக்கி போடுங்கள் என்று சொல்லுகிறார். நான் செத்து போய் விடுகிறேன், மாண்டு மடிந்து போகிறேன், நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்று சொல்லி தேவனுடைய அழைப்பை விட்டு விலகி ஓடுகிறார். அவர் என்ன பண்ணார்னா, உமக்கு அவர் யோனாவை எடுத்து சமுத்திரத்தில் போட்டு விட்டார். அந்த கடலிலேயே போட்டு விட்டார். அந்த இடத்துல கர்த்தர் யோனா விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தரே ஆயத்தப்படுத்தியிருந்தார். அந்த மீன் வயிற்றில் யோனா இரா பகலும் மூன்று நாள் இருந்தார். யோசித்து பாருங்க, மூன்று இரவும் பகலும் அந்த மீனின் வயிற்றுக்குள்ள இருக்கிறார். இரண்டாவது வசனம் சொல்லுகிறது ஒண்ணுல, அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, என் நெருக்கத்தை நான் அறிந்திருக்கிறேன், கர்த்தாவை நோக்கி என்று கூப்பிட்டேன். நீர் எனக்கு உத்தரவருளினீர், நான் பாதாளத்தில் திருவயத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிடுகிறேன். நீர் என் சமுத்திரத்தை கேட்டேன், சத்தத்தை கேளும். சமுத்திரத்தின் நடுமையாக ஆழத்தில் நீர் என்னை தள்ளிவிட்டீர். நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது. உம்முடைய வெள்ளங்கள் அலைச்சல் என் மேல் புரண்டது. நான் கண்களுக்கு எதிராக இராதபடி தள்ளுண்டு போகிறேன். இன்னும் உம்முடைய பரிசுத்த ஆலயத்தை நோக்கி நோக்குவேன் என்றேன். தண்ணீர்கள் பிரயாண பரியந்தம் என்னை நெருக்கினது. ஆழி என்னை சூழ்ந்து கொண்டது. கடைப்பாசி என்னை தலையிலே சுற்றி கொண்டது. கற்போம். இப்போ பாருங்க, நல்ல கவனிக்கணும் தேவ பிள்ளைகளை. இந்த யூடியூபை வழியா பார்க்கிற உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். யோனா நல்ல ஒரு வழியை கற்றுக் கொடுக்கும்போது தன் வழியை விட்டு மாறுகிறார். இப்ப யோனாவுக்கு நன்மையை தெரியல, உண்மையை தெரியல, பரிசுத்தம் என்கிற வாழ்வை தெரியல, தேவனுடைய அழைப்புக்கு ஏற்றபடி வாழ தன்னை கொடுக்க முடியல. இப்ப வேதனை வந்தது. இப்ப மீனின் வயிற்றுக்குள்ள போகிறார். அந்த மீன் வயிற்றுல யோசித்து பாருங்க, எப்படி இருந்திருக்கும். ஒரே நாற்றம், ஒரே நாற்றம். யோனா சொல்லுகிறார், ஆண்டவரே நான் நெருக்கப்படுகிறேன், ரொம்ப பாதாளத்திலே, பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், என் சத்தத்தை கேளும். பாதாளம், அந்த மீனின் வயிற்றுக்குள்ள பாதாளமா இருக்கிறான் யோனா. பாதாளத்தில் இருக்கிற ஆண்டவரே, நெருக்கப்படுகிற ஆண்டவரே, இந்த நெருக்கத்துக்கு போ சொன்னாரா? உன் மீனின் வயிற்றுக்குள்ள இருந்து நெருக்கப்படணும் என்று சொன்னாரா? சமுத்திரத்துல போடணும்னு சொன்னாரா? ஆண்டவரை விட்டு விலகி போன்னு சொன்னாரா? அடி தட்டுல, கப்பல் தட்டுல போய் படுத்துக்கொள்ளுன்னு சொன்னாரா? சீற்று உன்மேல விழுந்ததே உன் நிமித்தம். நன்மையான வார்த்தை சொல்ல அனுப்பும் பொழுது தீமையான காரியத்துக்கு போய் நீ கஷ்டப்படுறியே. யார் உன்னை தீமை செய்ய சொன்னார்? யார் உன்னை பாவத்துல விழும்படி சொன்னார்? யார் உன்னை சமுத்திரத்துல போடும்படி சொன்னார்? யார் மீன் வயிற்றுல உள்ள போகணும்னு சொன்னார்? யார் நெருக்கத்துல இருக்கணும்னு சொன்னார்? யார் பாதாளத்துல இருக்கிறேன்னு சொன்னார்? நீயே போய் நீயே நெருங்கிட்டு இருக்கிறனால தான் நான் வேதனை. இன்னைக்கு ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிற தெய்வ பிள்ளைகளே, உங்களை பார்த்து சொல்லுகிறார், அழைத்த தேவனுக்கு உடனே கீழ்ப்படிங்க. யோனா கீழ்ப்படியில. நெருக்கம் வந்தது, வேதனை வந்தது, கற்பாசி எல்லாம் மேல என்னை மேற்கொள்ளுதுப்பா, ரொம்ப நெருக்கப்படுகிறப்பா, வேதனைப்படுகிறப்பா, கொடூரப்படுகிறப்பா, என்னை காப்பாற்றுங்க, என்னை ரட்சிங்க, என்னை மீட்டுக்கொள்ளுங்க, எனக்கு நீங்க வேணும், எனக்கு நீங்க வேணும்ப்பா, இப்பொழுது எனக்குள்ள இறங்கணும் என்று சொல்லி கதறி கேட்கிறார். என்னை காப்பாற்றும், என்னை காப்பாற்றும். தண்ணீரின் பிரயாணம் பண்ண என்னை நெருங்கினது, ஆழி என்னை சூழ்ந்து கொண்டது, கடல் பாசி என் தலையிலே சுத்தி கொண்டது என்று சொல்லி கதறுகிறார், கதறுகிறார், கதறுகிறார். கதறதை ஆண்டவர் கேட்கிறார். உடனே கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. தேவன் நோக்கி மன்றாடுகிறார். ஒரு வாய்ப்பையும் கூட கொடுக்கிறார். மீனின் வயிற்றுக்குள்ளிருந்து கதறதை தேவன் கேட்டார். எப்படியாவது மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுப்போம், மீண்டும் ஒரு தருணத்தை கொடுப்போம், மீண்டும் தேவ சமூகத்தில் வரும்படியான ஒரு வாய்ப்பை கொடுப்போம் என்று சொல்லி கர்த்தர் மீண்டும் யோனாவுடைய குரலை கேட்கிறார், ஜெபத்தை கேட்கிறார். மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார், மீண்டும் ஒரு பரிசுத்தத்தை கொடுக்கிறார், பரிசுத்த வாழ்வை கொடுக்கிறார், பரிசுத்த நிலையை கொடுக்கிறார், ஜெபத்தை கேட்கிறார். யோசித்து பாருங்க, இங்க நாம் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? உனக்கு எத்தனை அழைப்பு உங்களுக்கு வந்திருக்கிறது? எத்தனை நேரத்தில் ஆண்டவர் உங்களை கூப்பிட்டு இருக்கிறார்? எத்தனை நெருக்கத்தில் கூப்பிட்டு இருக்கிறார்? எத்தனை பாடுகளில கூப்பிட்டு இருக்கிறார்? எத்தனை வியாதி நோயில கூப்பிட்டு இருக்கிறார்? கூப்பிடுதலுக்கு நீங்கள் என்ன பதிலை கொடுத்திருக்கீங்க? தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கே திரும்ப, இன்றைக்கே கர்த்தர் சமூகத்துக்கு வாங்க. இன்றைக்கே கர்த்தர் உங்களை அழைக்கிறார், ஆசீர்வதிக்க அழைக்கிறார், பரிசுத்தமாக்க அழைக்கிறார். யோனாவை போல தேவனை விட்டு விலகிறாதீங்க. யோனாவை போல தெய்வ வார்த்தை கீழ்ப்படியாம அவருக்கு பயபக்தி இல்லாம ஓடிடாதீங்க. இப்பொழுது உங்களை அழைக்கிறார். யோனாவை அழைத்த கர்த்தர் இந்த ஜெபத்தையும் இந்த வசனத்தையும் பார்க்கிற உங்களை அழைக்கிறார். உங்களையும் தெரிந்து கொள்ள அழைக்கிறார். உங்களையும் தேசத்துக்கு செபிக்க அழைக்கிறார். உங்களையும் ஜனங்களுக்கு போதிக்க அழைக்கிறார். உங்களையும் எல்லா ஜனங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படி உங்களை அழைக்கிறார், அழைக்கிறார். தேவ பிள்ளைகளே, அதே யோனா மூன்றாம் அதிகாரத்தில் மூன்றாம் வசனம். மீண்டும் யோனா எழுந்து கர்த்தருடைய வார்த்தையின்படி நினிவேக்கு போனான். நினிவே மூன்று நாள் பிரயாணம், விஸ்தாரமாய் மகா பெரிதா நகரமாய் இருந்தது. அந்த இடத்துக்கு போகும்படி தேவன் அழைக்கிறார். அங்கு நகரத்துக்கு பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் நாற்பது நாள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்ந்து போகப்படும் என்று கூறினான். அப்போ நினிவேக்கு நினிவேக்கு அப்பொழுது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார். பெரியோர் சிறியோர் ரட்டுடுத்தி கொண்டார்கள். பாருங்க, மீண்டும் ஒரு வாய்ப்பை ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த செய்தியை நிமித்த ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து தான் உடுத்தியிருந்த உடுப்பை கலட்டி போட்டு ரட்டை உடுத்தி கொண்டு சாம்பல்ல உட்கார்ந்து, மேலும் ராஜா தானும் தன் பிரதானிகளும் நிர்ணயம் பண்ணி கட்டளையிட்ட நினிவே எங்கும் மனுஷனுக்கு மிருகங்களும் மாடுகளும் ஆடுகளும் ஒன்றும் ருசி பார்க்காதவும் மேயாமலும் தண்ணீர் குடியாமலும் மனுஷனும் மிருகங்களும் இரட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிட்டு அவர் தம் சந்த பொல்லாத வழிகளை தம் தம் கைகளில் உள்ள கொடுமையும் விட்டு திரும்ப கடவார்கள். யாருக்கு தெரியும், நாம் அழிந்து போகாதபடி ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு நம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூறச் சொன்னார். அவர்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவருடைய கிரியைகளை பார்த்து நாம் அவர்களுக்கு செய்ய வேணும் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்திருந்தார். இப்போ யோனாவுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து மீண்டும் உன்னை நான் தெரிந்து கொள்ளுகிறேன், மீண்டும் ஒரு வாய்ப்பை தருகிறேன், போ நினிவேக்கு போய் அந்த ஜனத்துல சொல், இதோ இந்த இடத்துல கொடூரம் வரப்போகிறது, பொல்லாப்பு வரப்போகிறது, நகரத்தை அழிக்கப் போகிறார், நீங்களெல்லாம் போய் நாற்பது நாள் உபவாசம் இடுங்கள். நாற்பது நாள் உங்க மிருகங்கள் ஜனங்கள் எல்லாமே தேவ சமூகத்தில் கீழ்ப்படிந்து தேவன் தேசத்தை அழிக்காதபடி, தேசத்தை அழித்து அழிந்து போகாதபடி உங்க பிராணனங்கள் எல்லாம், உங்க ஜீவிதத்தை எல்லாம் மீண்டும் தரும்படி நீங்க கர்த்தரத்துல போய் நாற்பது நாள் உபவாசம் பண்ணுங்கள் என்று சொன்னார். உடனே யோனா அந்த இடத்துல சொன்னார், நினிவேக்கு கவிழ்த்து போம் என்று கூறினார். உடனே ஜனங்கள் பயந்தார்கள். ஐயோ, இந்த தேசம் கவிழ்ந்து போயிருமே, இந்த தேசம் பாழாய் போயிருமே, இந்த ஜனங்கள்லாம் பாழாய் போயிருமே, எல்லாமே போயிருமே என்று சொல்லி கர்த்தரை நோக்கி செபிக்கிறார். உபவாசம் எடுத்து செபிக்கிறார். உபவாசம் எடுத்து வேண்டுகிறார். கர்த்தரே எங்களை காப்பாற்றுங்க, கர்த்தரே எங்களை விடுவீங்க, கர்த்தரே எங்களை ரட்சியும், கர்த்தரே எங்களை எல்லா விதத்திலும் பாதுகாக்கும் என்று சொல்லி இந்த இடத்துல கூப்பிடுகிறார். தேவ பிள்ளைகளே.